ரெண்டு பக்கமும் இந்த தூண் வந்து இராணுவ முகாம், இதில் ஒரு பெரிய இராணுவ முகாம் இப்படியே நேராக இருந்ததுக்குரிய அடையாளம் தான் இதுகள். அந்த காலத்தில் கட்டப்பட்ட மதில் இந்த மதில். இப்போ இந்த மெத்தடில் வந்து மதில் வந்து கட்டுறது வந்து சரியான குறைவு. இதான் இதில் தையிட்டி விகார், அதாவது திஸ்ஸ ராஜ மகா விகார் என்று இதில் போர்ட் போட்டிருக்குது. 35 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க. சரி சரி சரி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் காங்கேசந்துறையில் நிற்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் KKS என்று சொல்லுவாங்க, காங்கேசந்துறை, அங்கே தான் நிற்கிறேன். ஏன் இந்த விளக்கத்தை சொல்கிறேன்னு சொன்னால் சில பேர் தெரியாதாக்கள் இந்தியா வேறு நாட்டிலேருந்து பார்ப்பீங்க, அவங்களுக்காக தான். இப்போ நாங்கள் போக இருக்கிற இடம் வந்து தையிட்டி விகாரை அடிக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இந்த தையிட்டி பிரச்சனை உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரச்சனை. அதுக்கு முதல்ல சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். இது வந்து காங்கேசந்துறை வெளிச்ச வீடு. கிட்டத்தட்ட இந்த இடத்த வந்து காங்கேசந்துறை சந்தி என்று சொல்லலாம். இங்கால இடது பக்கம் போயிடாது, போகிறதா இருந்தால் அங்கால நேவி கேம்ப் இருக்குது. நாங்கள் வலது பக்கம் தான் போக வேண்டி இருக்குது. தையிட்டிக்கும் வலது பக்கத்தெல்லாம் போகணும். தல்சவனை என்று சொல்லுவாங்க, அதுவும் இந்த வலது பக்கம் இந்த பாதையால் போகத்தான் வருது. இதில் தெரிகிறது வந்து காங்கேசந்துறை ரயில்வே ஸ்டேஷன். அதாவது இலங்கை இராணுவத்தால் கட்டப்பட்ட தல்சவன ஹோட்டல் என்று சொல்கிறது இதுதான். நாங்கள் திரும்ப வேண்டியது இதில் தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டே போட்டிருக்குது, அந்த விஹாரனுக்கு போட்.
நான் இப்போ சரியாக வந்து தையிட்டி கிராமத்தில் நிற்கிறேன். காங்கேசன்துறையில் இருக்கிற கிராமம் தான் இது. காங்கேசன்துறையே கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாக இலங்கை இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதாவது இலங்கை இராணுவம் வந்து இந்த போர்க்கால சூழலில் இந்த காங்கேசன்துறை, பலாலி போன்ற இடங்களை வந்து என்ன செஞ்சதுன்னு சொன்னால் உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவித்து அங்கே மக்கள் வந்து இருக்க முடியாதபடி செய்திருந்தது. இப்போ வழமையாக வந்து போர் நடக்கக்குள்ளே மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இடம்பெயர்ந்து போவாங்க, பிறகு தங்களோட இடத்துல வந்து இருப்பாங்க, திருப்பி இடம்பெயர்ந்து போவாங்க, திருப்பி வந்து இருப்பாங்க. இப்படி தான் யாழ்ப்பாண நகரப்பகுதிகளில் இருந்த மக்களே இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த KKS பலாலியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருந்த மக்கள் இடம்பெயர்ந்து போனது மட்டும்தான், திரும்பி வர முடியலை. அதுக்கு காரணம் அது உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டது. அப்படி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு 30 வருஷமாக இலங்கை இராணுவம் இருந்த இடம்தான் இந்த இடம். அண்மையில் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கொரோனா டைமில் இந்த இடங்களை வந்து மக்கள் பாவனைக்காக இலங்கை இராணுவம் வந்து கையளிச்சிருந்தது. அப்படி கையளித்த இடத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மக்களுடைய அதாவது தனியாற்ற காணிகள். இதெல்லாம் ஆற்ற காணியும் தெரியல, பெரும்பாலும் வெளிநாட்டில் இருப்பாங்க அல்லது வேறு இடங்களில் இருப்பாங்க. இது வந்து ஒரு இராணுவ முகாமாக இருந்திருக்கு இந்த இடம். இது ஒரு தனியாற்ற காணி. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் ஒரு ஆள் வந்து வீடு கட்டி கொண்டு வாரார். இந்த கட்டமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த செக்யூரிட்டிக்கு இருக்கிற ஆள் இருக்கிற மாதிரியும் இந்த ரெண்டு பக்கமும் இந்த தூண் வந்து இராணுவ முகாம், இதில் ஒரு பெரிய இராணுவ முகாம் இப்படியே நேராக இருந்ததுக்குரிய அடையாளம் தான் இதுகள். அதுக்கு பிறகு காணி உரிமையாளர்கள் வந்து இந்த வேலியெல்லாம் அடைச்சி இந்த வீடை வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்படியே நேராக போய் திரும்பினா அந்த கட்டப்பட்ட விகாரையை பார்க்கலாம். உள்ளே போய் பார்க்கலாமா தெரியல. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல இந்த இடத்துல வந்திருந்தேன். அப்போ மக்கள் குடியேற்றங்கள் அவ்வளவாக இருக்கையில், அதாவது இராணுவம் விடுவிச்சு அப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மக்கள் குடியேற வழிகிட்டவங்க தங்களோட சொந்த இடங்களுக்கு. இப்போ இந்த வீடெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து குடியேறி இருக்கிறாங்க. முதல்ல வரைக்கும் இதில் வந்து ஒரு தபால் நிலையம் இப்போ இருக்குது. நான் வரும்போது இந்த தபால் நிலையம் வந்து கட்டியிருக்கையிலேயே இந்த ரோட்டே வந்து பெருசாக போட்டிருக்கையில் வெறும் மண் தரையாக தான் இருந்தது. இதில் வந்து கலைமகள் வீதி. இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே குடியிருந்த ஆட்களுக்கு தெரியும் இந்த கலைமகள் வீதி என்றது அதுலேயும் போகுது. இதில் கலைவாணி வீதி என்று போட்டிருக்குது.
இதில் வந்து ஒரு வீடு வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட மதில். இந்த மதில் இப்போ இந்த மெத்தடில் வந்து மதில் வந்து கட்டுறது வந்து சரியான குறைவு. அதாவது யாழ்ப்பாண நகர பகுதியில் இருக்கிற ஆட்கள் பெரும்பாலும் வேலி தான் அடைச்சிருப்பாங்க. இந்த மதில் அண்டு கட்டி இருக்கிறது வந்து அப்போவே குறைவாக இருந்தது. இந்த மதிலை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மதில் கட்டி இருக்கிற டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் சொல்கிறதின்படி 30 ரக்கம் 35 வருஷத்துக்கு முதல்லையே செல்வந்தர்களாக இந்த இடத்துல இருந்த ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தனியாற்ற காணிகள். அவங்கெல்லாம் வந்து இப்போ முள்ளுக்கம்பி வேலியெல்லாம் அடைச்சிருக்கணும். இந்த இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது பழைய காலத்து டிசைனில். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் மேலே வந்து முருகண்ட சிலை வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த வீடியோவில் வடிவாக தெரியுதா தெரியல. ஆனால் இது வீடு வந்து ஒரு நல்ல ஒரு வீடாக நல்ல ஒரு கண்டிஷனாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு இந்த வீடை வந்து இராணுவம் வந்து தங்கட பாவனைக்காக பாவிச்சிருக்கு. ஏன்னா அதுக்குரிய சான்று இதில் இருக்குது அப்படி என்று சொன்னால் இந்த இடத்துல கொடி ஏற்றுறதுக்குரிய சகல செட்டப்பும் செஞ்சிருக்கணும். அதாவது வீடு வீட்டு வாசலில் இந்த மூன்று இது வச்சு கொடி ஏற்றுறதுக்குரிய சகல செட்டப்பும் இருந்திருக்கு. அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் ஆறாவது ஒரு இராணுவ அதிகாரி இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு இந்த வீடு வந்து பாவிக்காமல் அப்படியே விட்டுருக்க வேணும். அப்போ இது வந்து எப்படி என்ன சொன்னால் தனியாற்ற வீடு தான். ஆனால் அந்த உயர் பாதுகாப்பு வலயமாக வரையக்குள்ள இந்த வீடை வந்து இராணுவத்தினர் தங்களோட பாவனைக்கு தங்களோட தேவைக்காக இதை பாவிச்சிருக்கணும்.
அதே மாதிரி இது ஒரு பழைய முந்தி கட்டின வீடு. இதில் ஒரு கடை ஒன்று இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏண்டா கடை இருந்திருக்கு, அந்த கடையை வந்து வெளிப்பக்கத்தால் வந்து இப்போ அடைச்சிருக்கணும். இதுதான் அந்த விகாரை. கூடுதலாக இந்த போராட்டங்களை செய்கிற ஆட்கள், எங்களுடைய அரசியல் தலைவர்கள், மக்கள் எல்லாரும் கூடுதலாக இந்த இடங்களில் தான் இருந்து போராட்டம் செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சவங்க நான் அந்த வீடியோவும் பார்த்தேன். இந்த இடத்துல இந்த பேரியர் வந்து இப்போ அவங்க போராட்டம் செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பேரியர் வந்து இந்த இடத்துல வந்துடும். அப்படியே அது கிட்ட போய் எடுக்கலுமா தெரியலை, நான் முயற்சி பண்ணுறேன். தையிட்டி விகாரையை பொறுத்த வரைக்கும் இந்த தையிட்டி விகாரை வந்து விகாரை கண்டு சொல்லி ஏற்கனவே அங்கால பக்கத்தில் இருக்கிற காணியை அப்படியே அதை வச்சு கொண்டு அதை நல்ல நிலையில் பராமரித்து கொண்டு தனியார் மக்களுடைய காணிகளை வந்து ஏக்கர் கணக்கில் பிடிச்சு தான் இந்த விகாரையை வந்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ மக்களுக்கு இந்த காணிகளை வந்து பாவனைக்கு கொடுத்தது பிறகு, அதாவது இந்த இடத்தை வந்து மக்கள் பாவனைக்கு விட்டதுக்கு பிறகு தான் மக்களுக்கு தெரியும் தங்களோட காணிக்குள்ளே வந்து இப்படி ஒரு விகாரை ஒன்று கட்டி எழுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு காணி உரிமையாளர்கள் உறுதியை கொண்டு வந்து கொடுத்து அதை தங்களுடைய காணிதான் என்று உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு இப்போ அரசாங்கம் என்ன செய்கிறதுக்கு இருக்குதுன்னு சொன்னால், அந்த மக்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து மாற்றீடாக வேறு காணி கொடுக்கறதுக்கு இப்போ ஒரு தீர்மானத்தை, ஒரு பேச்சுவார்த்தையை வந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ கடந்த அதாவது இப்போ ஒரு கிழமைக்கு முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், நான் கூட வீடியோ போட்டிருந்தேன். நான் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஜனாதிபதியிட்ட ஒரு கேள்வி ஒன்றை வைக்கிறார். அதாவது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த விகாரை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த கேள்வியை வைக்கிற பொழுது ஜனாதிபதி பதில் சொல்வதற்கு முன்பாகவே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் விகாரையை வச்சு இவர்கள் அரசியல் செய்வதாக குறுக்கிட்டு அவர் ஒரு பதிலை வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அது வந்து இப்பொழுது ஒரு சர்ச்சைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுடைய ஆளுநரும் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருப்பார். அதாவது இது சம்பந்தப்பட்ட விடயங்கள் மக்களோட, அதாவது இந்த காணி உரிமையாளர்களோட தாங்கள் கலந்து ஆலோசித்து கொண்டு வாரதாகவும், அதே சமயத்தில் இதுக்கு ஒரு உடனடி தீர்வை தாங்கள் செய்ய இருப்பதாகவும். ஆனால் ஜனாதிபதி பதில் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஜனாதிபதியை பதில் சொல்கிறதுக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. நான் இப்போ விகாரை கிட்ட போய்கொண்டிருக்கிறேன். பெரும்பாலும் வாசலுக்கிட்ட கேமராவோட போனால் அவை அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டினம், வீடியோ எடுக்க விட மாட்டினம்னு நினைக்கிறேன்.
இதான் இதில் தையிட்டி விகாரை, அதாவது திஸ்ஸ ராஜ பகா விகாரை என்று இதில் போர்ட் போட்டிருக்குது. கண்டிப்பாக உள்ளே போக இயலாது ஏன்னா ஏற்கனவே எனக்கு தெரியும். உள்ளே போகிறதுக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணியிருக்கணும். அதாவது இப்போ உள்ளே போய் நாங்கள் சாதாரணமாக பார்க்குற ஒரு பார்க்குறதுக்கோ அல்லது வழிபடுறதுக்கோ போகலாம். இதில் ஒரு அம்மா நடந்து வாரா, உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டு பார்க்கலாம். அம்மா, நீங்கள் பூர்வீகமே இந்த இடம் தானா, தையிட்டி தானா? உங்களோட காணியும் இதில் ஏதாவது மாட்டுப்பட்டிருக்குதா?
எங்கட காணி அங்கே இருக்கு.
ஆ சரி சரி. உங்களுக்கு இப்போ இந்த காணி இதுக்குள்ளே இந்த காணி இழந்தாக்கள் யாராவது தெரிஞ்சாக்கள் இருக்கணுமா அதுக்குள்ளே?
எனக்கு தெரியலை, இருக்குன்னு இங்கால தான் இருக்கிறாங்க.
சரி சரி. நீங்கள் எப்போ இந்த இடத்துக்கு திருப்பி வந்த? நீங்கள் இடம்பெயர்ந்து எங்கே இருந்த நீங்கள் திருப்பி எங்கே வந்த?
நாங்கள் சுண்ணாகம் இருந்த நாங்கள்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் தான் இங்கே அங்கே தான் இருந்தாங்க.
ஒரு வருஷம்தான். அது வரைக்கும் நீங்கள் இடம்பெயர்ந்து சுண்ணாதெல்லாம் இருந்த நீங்கள். எத்தனை வருஷத்துக்கு முதல்ல இடம்பெயர்ந்த நீங்கள் ஞாபகம் இருக்கா?
நாங்கள் 90.
90 90 2000 ம் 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 35 வருஷம் கழிச்சு வந்துருக்கிறீங்க.
ம். ஓ
சரி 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 அம்மா, ஓகே.
சரி.
இதில் என்னென்னு சொன்னால் விகாரம் இருக்கிற இடம் அது, அதாவது நான் போன அதுக்கு அங்கால உள்ள இடத்தையும் பிடிச்சு வச்சிருக்கணும். அதே நேரத்தில் அதிலிருந்து பார்த்திக்கொண்டா இவ்வளவு இடமும் விகாரம் இருக்கிறது நடுவில் தான். இப்போ இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாக வந்து அவைகளோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற கட்டிடமும் அவைகளோட பாவனைக்குரிய கட்டிடம் தான். இந்த இதில் வந்து மீள் குடியேறி இருக்கிறாங்க மக்கள். புதுசாக வந்து வீடு கட்டி திருப்பி வந்து குடியேறி இருக்கணும். இந்த விகாரையை சூழ இருக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் மக்கள், இப்போ அந்த அம்மாவே சொல்லியிருந்தா போன வருஷம்தான் வந்து குடியேறி இருக்கிறான்னு சொல்லி. அதாவது இப்போ மக்கள் வந்து குடியேறி இருக்கிற அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது எதிர்காலம்தான் பதில் சொல்ல வேணும். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இந்த இடத்த பார்க்க உங்களுக்கே விளங்கும். இதில் கண்ணீர் நின்று வீடியோ எடுக்கிற எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஒரு அமைதியான ஒரு கிராமம். அதில் வந்து இராணுவ முகாம்கள் இப்படி அங்கங்கே இருக்கிறது தான் பிரச்சனையே.
பொதுமக்களினுடைய காணிகளை அபகரித்து சட்டவிரோதமான முறையில் இராணுவம் வந்து விகாரையை கட்டியிருக்கு, அதாவது திச மகா விகாரையை கட்டியிருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு இஷ்யூ ஒன்று போய் கொண்டிருக்குது. ஒரு தரப்பு வந்து விகாரையை இடிக்க சொல்லி கொண்டிருக்குது. ஆனால் அரசு தரப்பு எப்படி என்று சொன்னால், விகாரை அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் மக்களுக்கு மாற்றீடாக வேறு நிலங்களை கொடுக்கறதுக்கு அவர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆளுநரும் அதனை அவர் தெரிவிச்சிருந்தார். இந்த Thaiyiddy கிராமம் எப்படி இருக்குன்னு பார்க்கத்தான் இந்த வீடியோ எடுத்து நான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஏதாவது சொல்ல வேணும், ஏதாவது நான் திருத்த வேணும்னு சொன்னால் அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.